வணக்கம். வரதட்சணை கேட்டு துன்புறுத்தியதால் இரண்டு பேரின் உயிரிழப்புக்கு காரணமான ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நாலு பேருக்கு ஆயுள் தண்டனையும் 8 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து மகளிர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா நகரை சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவரது மகள் கனகவல்லி என்பவருக்கும் காரைக்குடியைச் சேர்ந்த செல்வராஜ் மகன் செந்தில் குமரவேல் என்பவருக்கும் கடந்த 2018ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது 25 சவரன் நகை, 2,50,000 மதிப்பிலான வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் திருமண செலவில் பாதி தொகையான 2,50,000 ஆகியவை பெண் வீட்டார் சார்பில் கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் செந்தில் குமாரவேல் தனது குடும்பத்துடன் சேர்ந்து வரதட்சணை கேட்டு கனகவல்லியை துன்புறுத்தி அவர் தாய் வீட்டிலேயே கொண்டு வந்து விட்டுள்ளனர். இதனால் மன உளைச்சலில் இருந்த கனகவல்லியின் தந்தை ராஜேந்திரன் கடந்த 2018ஆம் ஆண்டு மே மாதம் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். தனது தந்தையின் சாவுக்கு நான் தான் காரணம் என எண்ணிய மன உளைச்சலில் இருந்த கனகவல்லியும் தனது உயிரிழப்புக்கு எனது கணவனும் அவர்கள் குடும்பத்தாரும் தான் காரணம் என கடிதம் எழுதி வைத்துவிட்டு கடந்த 2018ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வீட்டில் யாரும் இல்லாத போது தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து அரியலூர் மாவட்ட காவல் நிலையத்தில் கனகவல்லியின் தாயார் கொடுத்த புகாரின் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கனகவல்லியின் கணவர் செந்தில் குமாரவேலு, அவரது அம்மா கலாவதி, அண்ணன் முருகன் மற்றும் ஹரிகிருஷ்ணவேலு ஆகிய நான்கு பேரையும் கைது செய்தனர். இவ்வழக்கின் விசாரணை மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. விசாரணையில் வரதட்சணை கேட்டு துன்புறுத்தி இரண்டு பேரின் உயிரிழப்புக்கு காரணமான செந்தில் குமாரவேலு, அவரது அம்மா கலாவதி, அண்ணன் முருகன் மற்றும் ஹரிகிருஷ்ணவேலு ஆகிய நான்கு பேருக்கும் ஆயுள் தண்டனையும் 8,81,000 அபராதமும் விதித்து மகளிர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.